மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட், நியூ சீரியலுடைய அடிஷ்னல் ஸ்டார் காஸ்டிங்ல ரெண்டு பாப்புலரான வெள்ளித்திரை நடிகர்கள் ஃபர்ஸ்ட் டைமாக சீரியலில் வந்து ஜாயின் ஆகி ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த சீரியல் அண்ட் எந்தெந்த ஆக்டர்ஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரீசெண்டாக ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் கொடுத்துருந்தேன். சன் டிவியில் விஷன் டைம்ஸ் வந்து ஒரு சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, பவன் அண்ட் தேவ்ஜானி இதே பேரை வச்சு மிஸ்டர் மனைவிக்கு பிறகு அப்படின்னு சொல்லி. அண்ட் இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் பராசக்தி அப்படின்னு ஆஸ் ஆஃப் now வச்சிருக்காங்க. இன் ஃபியூச்சர்ல சேஞ்ச் ஆகும் அப்படின்ற விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த சீரியல்ல நமக்கு பரிச்சயமான 4 ஆக்டர்ஸ் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. இல்ல 2 பேரும் ஃபர்ஸ்ட் டைமா சீரியலுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. எந்தெந்த ஆக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்டர் ரமேஷ் கண்ணா அவர்கள். இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. நிறைய மூவிஸ் 90ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ மூவிஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நிறைய மூவிஸ் பண்ணாலுமே நமக்கு இமீடியட்டாக மைண்டில் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வர மூவி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு, நினைத்தேன், சாரி உன்னை நினைத்து, அப்புறம் வந்து பஞ்சதந்திரம், நீ வருவாய் என, பிரியமான தோழி, இந்த மூவிஸ்லாம் ஹீரோவுடைய ஃப்ரெண்ட் ரோல்லாம் அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக அவங்கள அந்த அளவுக்கு மூவிஸில் பார்க்கறதில்ல. நான் மூவி பார்க்கறது இல்லை, இல்லை அவங்க ஆக்ட் பண்ணுறது இல்லையான்னு தெரியல. சாரி, பாப்பா படிச்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் வாய்ஸ் வந்து கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க. ரமேஷ் கண்ணா சார் இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சில சீரியல் பண்ணியிருக்காங்க போல. பட் எனக்கு தெரிஞ்சு இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பாப்புலரான சீரியலில் வந்து கமிட் ஆகி ஆக்ட் பண்ண போறாங்க. விஷன் டைம்ஸோடைய பராசக்தி சீரியலில் one of the main star காஸ்ட்ல join ஆகியிருக்காங்க. இவங்களை தொடர்ந்து அடுத்து எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருமே ரொம்ப பரிச்சயமான வெள்ளித்திரை நடிகர். நிறைய மூவிஸ்ல பார்த்த மாதிரி ஞாபகம் இருந்தாலும் இம்மீடியட்டா எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது வந்து போக்கிரி மூவில கலரிய லவ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதி விஜய் கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டா நம்ம தளபதிக்கு வருவாங்க. ஸோ அந்த மூவில ஆக்ட் பண்ண ஆக்டர் கராத்தே ராஜா, அதுதான் அவங்க நேம். நானுமே இப்போதான் இவரோட நேமே தெரிஞ்சுக்கிட்டேன். பட் இவரோட ஃபேஸ்லாம் நல்லா தெரியும், பட் நேம் வந்து இப்போதான் தெரிஞ்சிச்சு. இவங்க இதுக்கு முன்னாடி செம்பருத்தி அண்ட் வித்யா நம்பர் 1ல கொஞ்சம் கொஞ்சம் நாள் வந்திருக்காங்க. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சன் டிவில வந்து ஒரு சீரியல் ஆக்ட் பண்ண போறாங்க. ஆக்டர் ரமேஷ் கண்ணா அண்ட் கராத்தே ராஜா இவங்களை தொடர்ந்து அடுத்து நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஆக்டர், மூவிஸ் மட்டும் இல்ல சீரியல்லையும் இவர் வந்து எல்லா சேனல்ஸ்லுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்டர் அஜய் ரத்னம் சார் நிறைய மூவிஸ்ல போலீஸ் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் ரீசெண்டாக வந்த ஏதோ ஒரு மூவில கூட இவரை வந்து நான் போலீஸ் கெட்டப்ல பார்த்தேன். அண்ட் கரண்டா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 அண்ட் தங்கமகள் சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து விஷன் டைம்ஸோடைய நியூஸ் சீரியல்ல ஜாயின் ஆகியிருக்காங்க பராசக்தி சீரியல்ல. இவங்க எல்லாரையும் தொடர்ந்து இன்னொரு பாப்புலரான ஆக்டர் குறிஞ்சி, இவங்களுமே ஆல்ரெடி விஷன் டைம்ஸோடைய அபியும் நானும் சீரியல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. கரண்டா பட்ஜெட் குடும்பம் அப்படின்ற சீரியல்ல மெயின் லீடா டிடி தமிழ்ல விகடனுடைய அந்த சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒன்ஸ் அகைன் விஷன் கூட வந்து இணைஞ்சிருக்காங்க இந்த சீரியல் மூலமா. As of now hero heroine கூட இந்த 4 ஆக்டர்ஸ் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. பூஜா பிக்சருமே ஷேர் ஆகுச்சு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன்னு தெரியல. ஸோ நீங்க வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவா ஷேர் பண்ணியிருக்கேன். Title name and star casting பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.